இரண்டு முட்டாள் ஆடுகள். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டின் நடுவே ஒரு குறுகிய பாலம் ஒன்று ஆற்றின் நடுவில் இருந்தது. ஒரு நாள் அந்த பாலத்தை கடப்பதற்காக இரண்டு ஆடுகள் பாலத்தின் அருகில் வந்து கொண்டு இருந்தன. ஒரு ஆடு ஒரு பாலத்தின் முனையிலும் மற்றொரு ஆடு மற்றொரு முனையிலும் வந்து நின்றன. அந்த பாலத்தை ஒரே நேரத்தில் ஒருவர் மட்டுமே கடக்க முடியும். இது தெரிந்தும் இரண்டு ஆடுகளும் பாலத்தை கடப்பதற்காக ஒரே நேரத்தில் ஏறி பாலத்தின் நடுவில் வந்து நின்றன. முதலாவது ஆடு, எனக்கு வழிவிடு, நான் செல்ல வேண்டும் என்றது. உடனே இரண்டாவது ஆடு, நான் தான் முதலில் வந்தேன், எனக்கு நீ தான் வழிவிட வேண்டும் என்றது. இப்படியே இரண்டு ஆடுகளும் விட்டு கொடுக்காமல் சண்டையிடத் தொடங்கின. சண்டையிடும் போது இரண்டு ஆடுகளின் கால்களும் பிடிமானமின்றி ஆற்றில் விழத் தொடங்கின. ஆற்றில் விழுந்தவுடன் இரண்டு ஆடுகளும் தாங்கள் செய்த தவறை நினைத்து வருந்தின. இறுதியில் இரண்டு ஆடுகளும் நீரில் மூழ்கி இறந்தன. நீதி: விட்டு கொடுக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக விட்டு கொடுக்க வேண்டும்.
இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.